வழியில கொளுத்து இல்லாது, மழை பெய்யுது, காத்தடிக்குது, வீட்டுக்குள்ளதான் கொளுத்தி ஆகணும். காணும் அங்கே எண்ணெய் ஊத்துன போது காமன் கூத்துல வர மாதிரி கிடக்கு.
அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். நான் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு ஒரு சூப்பரான நாள். என்னென்னு சொன்னால் karthigai vilakkeedu. இந்த முறை எங்களோட karthigai vilakkeedu யாழ்ப்பாணத்தில், அதுவும் காங்கேசன்துறையில் கொண்டாடுறதுக்கு தான் நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். இந்த காணொலி கூடாக நீங்கள் அதை தான் பார்க்க போகிறீங்க. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், karthigai vilakkeedu கொண்டாடலாம், ஆனால் காங்கேசன்துறையில் கொண்டாட இயலாது.
கொளுத்து போட்டா
என்ன பிரச்சனைன்னு சொன்னால் ஒரே காற்று,
ம் காத்து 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 மேலே
காற்று மேலே, காற்று கீழே, காற்று சைட்டில், காற்று கடைசியில், கார்த்திகை விளக்கீடுலேயும் வந்துருச்சு. காங்கேசன்துறையும் கார்த்திகை விளக்கீடும் இந்த நாங்கள் பட்ட அலப்பறையில் தான் நீங்கள் இந்த காணொலிக்குள்ளாக பார்க்க போகிறீங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
வழியில கொளுத்து இல்லாது, மழை பெய்யுது, காத்தடிக்குது, வீட்டுக்குள்ளதான் கொளுத்தி ஆகணும். வீட்டுக்குள்ளதான் கொளுத்தோணும். வாங்கும் சுடப்போகுது. ம் காணும் காணும் காணும். அங்கே எண்ணெய் ஊத்துன போது வந்ததுல முள்ளு வளப்பு. சரியா? இதுக்கும் காத்து வரும் பார்த்து. என்ன காமன் கூத்து பார்த்துருக்கிறியா? காமன் கூத்துல வர மாதிரி கிடக்கு. நீ சுழற்ற சரி. ஆ கொண்டு இங்க காத்து வரப்போது, மழை வரப்போது. கெதியா கெதியா வாசல்ல பின்னுக்கு கவன் நண்டினோ இதெல்லாம் பார்க்க இல்லடா. ஓ கவனமா மழை விட்டுதான்.
இங்க இங்காலே வா. தேரோடும் வீதி அங்க இந்த நூந்துட்டோ இந்த இப்போ விளக்கையில கிடக்குறது சைடில்.
ஆ இங்கே இந்த காணொலி பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Find with Dinu. Bye.